الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم التنزيل: يا أيها الذين آمنوا اذكروا الله نعمة الله عليكم إذ جاءتكم جنود فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها وكان الله بما تعملون بصيرا. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا هذا. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மை நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலேயே வாழ்ந்து அதை சொல்லியே மரணிக்கின்ற பாக்கியத்தினை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய குடும்பங்களிலே காலம் சென்ற முன்னோர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து அவர்களுக்கு உயர்தரமான சொர்க்கமாகிய ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை அல்லாஹ் தஆலா நசீபாக்கி தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு ஒரு வசனத்திலே இப்படி சொல்லுகிறார்: இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன்னஹார். வானம் பூமி படைக்கப்பட்டதிலும் இரவும் பகலும் மாறி மாறி வருவதிலும் உங்களுக்கு பல ஆதாரங்கள் அத்தாட்சிகள் இருக்கின்றன என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லுவார். வானம் எங்கேயோ இருக்குது, பூமி எவ்வளவோ பெருசு இருக்குது, நம்ம வாழ்றது ஒரு சின்ன ஒரு பகுதியில தான், நிலப்பரப்புல தான். இரவு பகல் தினம் தினம் நம்மை மாறி மாறி வந்து போய் கொண்டே இருக்கிறது. இரவுல நல்லா படுத்து உறங்குறோம், பகல்ல வேலைகளை பார்க்கிறோம். இது எல்லாமே ஒரு காரண காரியத்தோட தான் அல்லாஹ் தஆலா செய்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்றான். பொதுவாகவே இந்த இரவும் பகலும் மாறுவதிலும் வான பூமியினுடைய படைப்பிலும் பார்த்தோம்னா ஒரு 4 பருவ காலங்கள் இருக்கின்றன. மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம், காற்றடி காலம், இலையுதிர் காலம் என்றும் சொல்லுவார்கள். இப்படி 4 பருவங்கள் இருக்கின்றன. இதுவும் மாறி மாறி வருது. இரவு பகல் எப்படி மாறி வருதோ அது போலவே இந்த பருவ காலங்களும் மாறி மாறி வருகின்றன. அதுல இப்ப குளிர்காலத்துல நாம இருக்கிறோம். இந்த குளிர்காலத்திலையும் சரி, மற்றபடி வெயில் காலத்திலையும் சரி, நாம வளமையா சொல்ற ஒரு வார்த்தை உண்டு, என்ன குளிர் அடிக்குதுப்பா. இந்த வருஷமும் சொல்லுவோம், அடுத்த வருஷமும் சொல்லுவோம், போன வருஷமும் சொன்னோம். வெயில் காலத்துல என்ன வெயில் அடிக்குதுப்பா, போன வருஷமும் சொன்னோம், பிறந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம், இன்னும் இருக்கிற வரைக்கும் சொல்லிட்டு இருப்போம். இது நம்ம தலைமுறை தலைமுறையா எல்லா மனிதர்களும் எல்லா காலத்திலும் சொல்லிக்கொண்டே இருந்த ஒரு வார்த்தை. ஏன் இவ்வளவு வெயில் அடிக்குது, ஏன் இவ்வளவு குளிர் அடிக்குது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து ஒரு சஹாபி இப்படி கேட்கிறார். யாரோ சொல்றா, கடுமையான குளிரா இருக்குது. ஒரு மனிதன் சொல்வான், நம் தாரமீன ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இதாக்கான யௌமு ஷதீதுல் பர்த், கடுமையான குளிர்காலம் வந்து விட்டால் ஒரு அடியான் சொல்லுவான், லா இலாஹ இல்லல்லாஹ், என்ன குளிரியா இன்னைக்கு, இன்னைக்கு என்ன குளிரு தெரியுமா? குளிர் எப்படி தாங்க முடியலையோ அதே போலதான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நரகத்திலையும் 2 வகையான நரகங்களை வச்சிருக்கிறார். ஒண்ணு நெருப்பாலான நரகம், இன்னொன்னு குளிராலான நரகம். அது திருக்குர்ஆன்ல அல்லாஹு தஆலா ஒரு இடத்துல பேசுறான். நம்ம எல்லாம் நரகம்னாவே நெருப்புன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது இல்ல, நரகம்னாவே ரெண்டுமே தான் இருக்கும். எதெல்லாம் உங்களால தாங்க முடியலையோ அதெல்லாம் தாங்கிக்க அனுபவி அப்படிங்கறதா நரகம். இப்ப குளிர் நம்மளால தாங்க முடியல, அல்லாஹ் தாலா கடுமையான குளிரோடு கூடிய ஒரு நரகத்தை படைத்து வைத்திருக்கிறார். அப்ப அந்த மனுஷன் சொல்லுவான, ஒரு மனுஷன், லா இலாஹ இல்லல்லாஹ், இன்னைக்கு என்ன குளிர் அடிக்குது இறைவா, அந்த கடுமையான குளிர் அடிக்கக்கூடிய ஜம்ஹரீர் என்ற நரகத்திலிருந்து என்னை நீ பாதுகாத்துருவாயாக அப்படின்னு ஒரு மனுஷன் துவா செய்யறான். துவா செஞ்ச உடனே இந்த துவாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு என்ன சொல்லுகிறான், அந்த ஜம்ஹரீர் என்ற அந்த சொர்க்கத்தை பார்த்து சொல்றான், இன்னைக்கு இந்த ஆள் இப்படி சொல்லிட்டான், கடுமையான குளிர் அடிக்குது, என்னால தாங்க முடியல, இந்த ஜம்ஹரீர் என்ற குளிர்ந்த சொர்க்கத்திலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுன்னு ஒருத்தன் கேட்டுட்டான், அவனுக்கு நான் பாதுகாப்பு கொடுத்துட்டேன். நரகமே அதுக்கு நீதான் சாட்சி. யார சாட்சியாக்குறான்? அல்லாஹ். நரகத்துக்கிட்டே அந்த பொறுப்பை கொடுக்குறான், நீதான் அதுக்கு சாட்சி. இன்னி அஷ்ஹது அன்னி கது அஜர்துஹு, அவனுக்கு நான் பாதுகாப்பு கொடுத்து விட்டேன். ஒமா ஜஹரீரு ஜஹன்னம், அவனுக்கு அந்த குளிர்ந்த சொர்க்கம் என்பது கிடையாது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், ஜம்ஹரீர்னா என்ன? குளிர்ந்த, ஏன்னா அதுக்கு அர்த்தம் தெரியல அவங்களுக்கு, சஹாபாக்களுக்கு. நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், ஜம்ஹரீர் என்கிற அந்த அரபு வார்த்தைக்கு என்ன பொருள் சஹாபாக்கள் கேட்கிறார்கள். அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நரகத்துல ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுல காபிர்கள் மட்டும்தான் போடப்படுவார்கள். யாரு? காபிர்கள் மட்டும்தான் போடப்படுவார்கள். அதுல ஃபயதமய்யஸு மின் ஷித்தத்தி தஹ்ரிஹி பர்திஹி, இந்த கடுமையான குளிரின் காரணமாக அங்க ஒரு மனுஷன் போடப்பட்டானா உடம்பு அப்படியே உறைஞ்சி வெடிச்சு போயிடும். ஃப்ரிட்ஜுக்குள்ள ஒரு பெப்சி பாட்டில வச்சா என்ன ஆகுது? வெடிக்குது இல்ல? அந்த மாதிரி உடம்பே வெடிச்சிடும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக ஒரு ஹதீஸ் தாரமியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நரகங்கிறது ரெண்டு வகையில சூழப்பட்டிருக்கிறது. ஒண்ணு நெருப்பால் சூழப்பட்டிருக்கிறது, இன்னும் ஒண்ணு குளிரால் சூடப்பட்டிருக்கிறது. இப்ப நம்ம குளிர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த குளிர் கூட என்ன? இறைவனுடைய தண்டனைகளில் ஒன்று. முஸ்லிம் ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நரகம் வந்து அல்லாஹ் தஆலாவிடத்தில் கேட்குமா, யா அல்லாஹ், நரகம் ரொம்ப கடுமையா இருக்குது. ஏன்னா நரகங்கிறது ஏதோ ஒண்ணுக்கு மேல இருக்கும், அப்படிதானே? நரகங்கிறது ஏதோ ஒண்ணுக்கு மேல இருக்கும். ஒரு பூமிக்கு மேல, ஒரு தட்டுக்கு மேல, ஒரு சாசருக்கு மேல டீ கப் வைக்கிறோம். இப்ப இந்த மேலுக்கு மேல நான் இந்த நோட்டை வச்சிருக்கிறேன். அந்த மாதிரி நரகங்கிறது ஏதோ ஒண்ணுக்கு மேல இருக்கும். இப்ப அந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நிலப்பகுதி அல்லாஹ்விடத்தில் சொல்லுமா, என்னுடைய நிலப்பகுதியில இருக்கக்கூடிய அந்த நெருப்பு ஒண்ண ஒண்ணு தின்னுகிட்டு இருக்குது, ஒண்ண ஒண்ணு ஏறி மிதிச்சுக்கிட்டு ஓடுது, என்னால தாங்க முடியல. ஏன்னா என் மேல அவ்வளவு ஒரு சுமையான காரியத்தை நீ கொடுத்துட்ட, அதனால என்னால தாங்க முடியல இறைவா. ஒரு பக்கம் நெருப்பு, ஒரு பக்கம் குளிர், ரெண்டையும் என்னால சமாளிக்க முடியல, எனக்கும் கொஞ்சம் ஓய்வு வேண்டாமா? நரகம் கேட்குமா, எனக்கும் கொஞ்சம் ஓய்வு வேண்டாமா? எனக்கு கொஞ்சம் சிரமத்துல இருந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டியா அப்படின்னு அந்த நரகம் கேட்குமா. கொஞ்சம் ரெஸ்ட் கொடுவேன் கேட்குமா.
இப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், நீ ரெண்டு நேரத்துல மட்டும் மூச்சு விட்டுக்க. எப்படி? ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் நீ மூச்சு விட்டுக்க. ஒண்ணு நப்சு ஃபி சைஃப், கோடை காலத்துல ஒரு மூச்சு விட்டுக்க, அதான் கடுமையான வெயில். குளிர்காலத்துல ஒரு முறை நீ மூச்சு விட்டுக்க, அதுதான் கடுமையான குளிர். இப்ப நம்ம ஒரு தாங்க முடியாத சிரமத்தை தூக்கிட்டு போயிட்டோம்னா நம்ம என்ன செய்யறோம்? முதல்ல அப்படித்தானே செய்யறோம். ஒரு மூச்சு விடுதல் தான் ஒரு ஆறுதல், நம்முடைய சுமையை குறைச்சதுக்கான ஒரு பிரதிபலிப்பா வெளிப்படக்கூடியது. அதுதான் நரகமும் என்ன செய்யுது, ரெண்டு தடவை மூச்சு விடுதான் வருஷத்துல. அதுதான் ஒண்ணு கோடை காலமாக வெயில் நமக்கு தாக்குகிறது, இன்னொரு முறை குளிராக நம்மை தாக்குகிறது. அந்த அது ஒரு தடவை தான் மூச்சு விட்டுச்சு என்னமோ, ஆனா நமக்கு 3 மாசம் வெயில் அடிக்குது. அது ஒரு தடவை தான் மூச்சு விட்டுச்சு, ஆனா நமக்கு 2 மாசம் 3 மாசம் கடுமையான குளிரை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நரகத்தினுடைய வெளிப்பாடு என்பதாக புகாரி ஷரீஃபில ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நரகம் கொஞ்சம் வித்தியாசமானது. நீங்க உலகத்துல நம்ம பார்த்தோம்னா அண்டார்டிகான்னு சொல்லி ஒரு நிலப்பரப்பு இருக்குது. மொத்த நிலப்பரப்புல அது வந்து ஏறத்தாழ 16% மொத்த பூமியினுடைய நிலப்பரப்பு இருக்கு இல்லையா, அதுல மொத்தம் 16% பூமி ஃபுல்லாவே அந்த அண்டார்டிகா நிலப்பரப்பு முழுவதுமாகவே வெறும் பனியால் சூழப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிக்கு சூரியன் போகாது, அந்த பகுதிக்கு சூரியன் போகாது, வராது. அதனால எப்ப பார்த்தாலும் பனி பிரதேசங்கள் தான். அங்க மனிதர்கள் யாரும் வசிக்கிறது கிடையாது. பெரிய மனிதர்கள், பெரிய உயிரினங்கள் எதுவும் வசிப்பதும் கிடையாது. நீர்ல வாழக்கூடிய உயிரினங்கள் மட்டும்தான் கொஞ்சம் வாழ்ந்துகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நிலப்பரப்பை பூமியில அல்லாஹ் தஆலா வச்சிருக்கான். எதுக்கு? 16% ஒரு நிலப்பரப்பை பனி பிரதேசமாகவே வச்சு அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வரான், இங்க எப்படி ஒரு மனுஷனால வாழ முடியாதோ அப்படிப்பட்ட தண்டனை உனக்கு சொல்லுது நரகத்துல கொடுக்க இருக்கிறேங்கிறான். பூமியிலேயே வாழ முடியலையே கொஞ்ச நாள். இன்னும் இந்த குளிர்காலத்துல பார்த்தோம்னா உலகத்துல 40ல இருந்து 50% இடங்கள் நிலப்பரப்பு குளிரால் சூழப்படுது, பனி பிரதேசங்களாக மாறுதா. 40ல இருந்து 50% நிலப்பரப்பு பயங்கரமான பனிகளால் சூழப்பட்டிருக்கிறது என்பதாக விஞ்ஞானிகள் நமக்கு சொல்லித்தராங்க. நீங்க நம்ம பார்த்தோம்னா கிரீன்லாந்து, டென்மார்க்கு, ஐஸ்லாந்து, கனடாவுல ஒரு வடக்கு பகுதி, Russia, Siberia, Norway, Sweden, Finland, நேபாளத்துல இமயமலை, நம்ம சீனாவில தீபத், சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா, இந்தியாவில இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்டு, லடாக்கு, இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம் முழுக்க முழுக்க பனி பிரதேசம்.
எப்பவுமே பனி இருக்கும். இங்கெல்லாம் முழுக்க முழுக்க பனி பிரதேசமாகவே இருந்து வருகிறது. அப்ப அந்த பனிங்கிறது வந்து நம்ம சாதாரணமா நமக்கு வந்து இங்கிருந்து நம்ம மயிலாப்பூர்ல இருந்து ஒரு லடாக்குக்கு போயிட்டு வந்தோம்னா ஜாலியா 2 நாளைக்கு சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம். ஆனா லடாக்லயே இருக்கிறவனுக்கு அவன் இங்க மெரினா பீச்சை தான் சுத்தி பார்க்க வருவான். இங்க வந்து பார்த்துட்டு போறதுதான் அவன் விரும்புவான். அப்படிப்பட்ட ஒரு அமைப்புலதான் அல்லாஹ் தஆலா பூமியை வச்சிருக்கிறான். நம்மளால அங்க போய் வாழ முடியாது, அவனால இங்க வந்து நிரந்தரமா வாழ முடியாது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த பூமியில அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த பனியை பொழிய வைத்து மிகப்பெரிய பாடங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு பொருத்துகிறான், நமக்கு புகட்டுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்னத் அகமதிலையும் பைஹக்கிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஷ்ஷிதா ரபில் முஃமின் தால லைலுஹு ஃபகாமஹு வ கஸ்ர நஹாருஹு ஃபஸாமஹு. இந்த பனிக்காலம் மூமின்களுடைய வசந்த காலம். ஏனென்றால் அந்த இரவுகள் ரொம்ப நீண்டு இருக்கும். 6:27க்கு இன்னைக்கு சூரிய உதயம். இன்னைக்கு சூரியன் மறையிறது 5:55க்கு. அப்ப அதனுடைய இரவினுடைய அகலம் ரொம்ப நீட்டமா இருக்கும், பகலு ரொம்ப குறைவா இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த இரவு ரொம்ப நீட்டமா இருக்கும், அதுல நீங்க தொழுகுங்க. அதனுடைய பகல் ரொம்ப குறைவாக இருக்கும், நீங்க நோன்பு வைங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். அதே போல இந்த குளிர்காலம் என்பது ஒரு பெரிய பரக்கத்தான காலம், கனிமத்து தான். ஏன்னா உங்களுக்கு தேவையானது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படி இருந்தாலும் கொடுத்துருவான். இந்த குளிர்காலத்துல வந்து சரியான பயிர்கள் வந்து விளையாது, எல்லாம் கருகி போயிடும். நம்ம பாக்குறோம், இந்த குளிர்காலத்துலதான் தக்காளி விலை ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா தக்காளி விளையாது, செடிகள் முளையாது எங்கேயுமே. அப்ப ஆனா அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு தேவையானதை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இந்த ஹதீஸ் திருமதியில பதிவு செய்யப்பட்டு இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நள்ளிரவுல எழுந்திருச்சு நின்று நீங்க தொழுகுங்க, அது உங்களுடைய பாவங்களை அழித்து விடும். நெருப்பு தண்ணீரை அணைப்பது போல உங்களுடைய பாவங்களை அழித்து விடும். நள்ளிரவில் எழுந்து தொழுகுங்கள். இந்த குளிர்காலத்துல நீங்க எழுந்து நின்று தொழுதீங்கன்னாக்க உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லிமில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரலாற்றுல ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹிஜ்ரி 4ல கிபி 625ல சந்தக் என்கிற ஒரு யுத்தம் நடந்துச்சு இஸ்லாத்துல, முக்கியமான ஒரு யுத்தம். எதிரிகள் வந்து ஒரு 10,000 பேர் வந்தாங்க. எதிரிகள் 10,000 பேர் வந்தாங்க. அப்ப மதீனாவை நோக்கி அவர்கள் வரும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த 10,000 பேரை எதிர்கொள்வதற்கு இவங்ககிட்ட ஆள் கிடையாது. அப்ப ஊரை சுத்திக்க ஒரு பெரிய அகல் நோண்டி வச்சுட்டாங்க, பள்ளம் நோண்டி வச்சுட்டாங்க. அந்த பள்ளத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 12,000 முழம் நீளம், ஒரு 9 முழம் அகலம், அதே போல 7 முழம் ஆழம். அந்த பெரிய ஒரு பள்ளத்தை நோண்டி எதிரிகள் டக்குன்னு உள்ளுக்குள்ள வர முடியாத அளவுக்கு ஒரு பெரிய தடுப்பை ஏற்படுத்தி வைத்து விட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுக்கு ஐடியா கொடுத்தது, ஆலோசனை கொடுத்ததுன்னா சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா. இந்த பள்ளத்தை நோண்டி வைத்துக் கொண்டு எதிரிகளை உள்ளுக்கு விடாம பாதுகாப்போடு முஸ்லீம்கள் இருந்த அந்த தருணத்துல, அந்த காலகட்டம் வந்து கடுமையான ஒரு குளிர்காலம். முஸ்லீம்கள் கடுமையான குளிர்ல பாதிக்கப்பட்டு கிடந்தாங்க. ஒரு மாத காலம் அந்த எதிரிகள் அந்த பக்கமே உட்கார்ந்து இருந்தாங்க, முஸ்லீம்கள் இந்த பக்கமே உட்கார்ந்து இருந்தாங்க. அந்த முற்றுகை தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருந்தது. இது விலக்கி கொள்ளப்படவே முடியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ், கடுமையான குளிரா இருக்குது, முஸ்லீம்களாலே தாங்க முடியல, அதனால ஏதாவது ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வா இந்த யுத்தத்தை, அவர்களாக விரண்டு ஓடுற மாதிரி நீ செய் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார். துஆ செஞ்சோம்னா என்ன ஆகி போச்சுன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எதிரிகள் தரப்புல அந்த குளிர்காலத்துல கடுமையான காற்று புயல் வீச ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம சாயந்தரம் 5 மணிக்கு மேல நம்ம பீச்சுக்கு வந்துட்டீங்கன்னா ஏற்கனவே குளிர் பெஞ்சிக்கிட்டு இருந்தது, காத்து வேற வேகமா அடிக்குது, சமாளிக்க முடிய மாட்டேங்குது. நம்ம பீச்ல யாருமே இப்ப பீச்சுக்கே வர்றது கிடையாது. இந்த ஒரு மாசம் 2 மாசத்துக்கு யாருமே பீச்சுக்கும் வரமாட்டாங்க. காற்றோடி போய் தான் கிடக்குது பீச்சு. காரணம், ஒரு பக்கம் குளிர், இன்னொரு பக்கம் காத்து, ரெண்டும் சேர்ந்தாக்க கடுமையா இருக்கும். அப்ப அது போல அந்த கந்தக்கில எதிரிகளுக்கு கடுமையான காற்று வீசுகிறது. ஆனா அங்க என்னமோ நடக்குது. ஆனா இங்க முஸ்லிம்களுக்கு ஒண்ணுமே தெரியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அங்க எதிரிகள் இடத்துல என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் யாரு போய் பார்த்துட்டு வர்றது, யாரையாவது ஒருத்தர் ஆள் அனுப்பலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரையாவது ஒருத்தர் அனுப்புறதுக்கு ஆளை தேடிக்கிட்டே வராங்க. முஸ்லீம்கள் அந்த இரவுல அந்த காட்டுல தனித்தனியா அங்கங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுல ஹுதைஃபத்து பின் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, எனக்கும் என் மனைவிக்கும் ஒரே ஒரு போர்வை தான் இருந்துச்சு.
என் மனைவியை வீட்டுல விட்டுட்டேன் மதீனாவுல. அந்த போர்வையை நான் தூக்கிட்டு வந்துட்டேன், நான் போத்திக்கிட்டேன். நான் அதை போர்த்தி கொண்டு எழுந்து நின்னால் என்னுடைய முழங்காலுக்கு கொஞ்சம் கீழே தான் இருக்கும் அந்த போர்வையை. ஆனா அந்த போர்வை மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. உள்ளுக்கு போடக்கூடிய சட்டையோ பனியனோ கீழே போடுற லுங்கியோ எதுவுமே கிடையாது. அந்த ஒரு போர்வையில தான் எல்லாத்தையுமே மறைச்சிக்கிட்டு இருக்கிறார். அதனால இப்படி நின்றாக்க அசிங்கமா இருக்குமேன்னு சொல்லி நான் உட்கார்ந்தே இருந்தேன். அது ஒரு கடுமையான கும் இருட்டு. அந்த இருட்டுல என்ன யார் முன்னால் இருக்கிறது யார் பின்னால் இருக்கிறதுனே தெரியாது. எந்த அளவுக்குன்னா எங்களுடைய விரல்களையே எங்களால் பார்த்து கொள்ள முடியாது, இவ்வளவு கடுமையான இருட்டு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இருட்டுல நடந்து வந்தாங்க. வந்து யார் இது யார் இதுன்னு தான் கேட்டுக்கிட்டே வந்தாங்க. ஏன்னா இருட்டு யாருன்னே தெரியல. யார் இது, யார சொல்ல, நான் தான். இந்த மாதிரி சொல்லும் பொழுது அந்த குரலை வைத்துக் கொண்டு இவர் இவர்தான் என்று பெருமானார் விளங்கி கொண்டார்கள். என் பக்கத்துல வந்து நின்றுகிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எதிரிகளிடத்தில் ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்குதுன்னு தெரியல, அதை போய் தெரிஞ்சுக்கிட்டு வந்து என்கிட்ட சொல்லுங்க, யார் போறீங்க உங்கள என்று பெருமானார் கேட்டாங்க. 300க்கும் மேற்பட்ட சகாபாக்கள் அந்த குரலை கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னதை யார் போறீங்கன்னு கேட்டதை 300க்கும் மேற்பட்டவங்க கேட்டாங்க. எல்லாரும் மௌனமா இருந்தாங்க. மீண்டும் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யார் உங்கள போறது? எல்லோரும் மௌனமாக இருந்தார்கள். நானும் மௌனமா தான் இருந்தேன். இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய ஹுதைஃபத்து இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நானும் மௌனமா தான் இருந்தேன். மூன்றாவது முறையாகவும் கேட்டார்கள், நானும் மௌனமா தான் இருந்தேன். எல்லாருமே மௌனமா தான் இருந்தோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய தலையை தொட்டு, யாரு ஹுதைஃபாவா? ஆமா யா ரசூலுல்லாஹ், நீங்க போயிட்டு வாங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை தொட்டு என் பெயரை சொல்லி போயிட்டு வாங்கன்ட்டாங்க. நான் அப்படியே ஏந்திரிச்சு நின்னேன். இருட்டு தானே, இப்ப முழங்காலுக்கு மேலதான் ட்ரெஸ் வந்துருச்சு, இருட்டு தானே, அதான் யாரும் யாரும் பார்க்க முடியலையே, விரலே தெரியலையே. நான் என்னுடைய ஆடையை போர்த்தி கொண்டு யார சொல்லா, அப்ப அவர் சொல்றாரு, அந்த சகாபி சொல்றாரு, அந்த 300 பேத்திலேயே ரொம்ப பயந்தாங்கொள்ளி நான் தான். அவர் சொல்றாரு, ஹதீஸ் அறிவிக்கிற அந்த சாஹிபி சொல்றாரு, பயந்தாங்கொள்ளி நான் தான், எனக்கு நடுங்கி போச்சு. ஆனாலும் ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகு அதுக்கு நம்ம மறுப்பு தெரிவிக்க முடியாது. என்ன பார்த்து ஒரு டர்ரான ஆளை பார்த்து நீ போயிட்டு பார்த்துட்டு வா, அது எங்க எதிரிகளுக்கு மத்தியில போயிட்டு வா என்று சொல்வது என்னால ஜீர்ணிக்க முடியல. இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ போயிட்டு வா அப்படின்ட்டாங்க. வானாக்கா அப்ப கண்டிப்பா நான் வந்துருவேன் உயிரோட. அப்ப எனக்கு அது ஒரு பாதுகாப்பு கொடுக்குது அந்த வார்த்தை. அந்த வார்த்தையை நம்பி நான் புறப்பட தயாராகிவிட்டேன். எழுந்து நின்றேன். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும் இஹ்ஃபில்ஹு மின் பைனி யதைஹி வ மின் கல்ஃபிஹி வ அன் யமீனிஹி வ அன் ஷிமாலிஹி வ மின் ஃபௌகிஹி வ மின் தஹ்திஹி. இறைவா, இவரை நீ பாதுகாத்து, இவருக்கு முன் பக்கத்தையும் பாதுகாது, பின் பக்கத்தையும் பாதுகாது, வலது பக்கத்தையும் பாதுகாது, இடது பக்கத்தையும் பாதுகாது, மேலையும் பாதுகாப்பா வச்சுக்க, கீழையும் பாதுகாப்பா வச்சு, மொத்தத்துல இவரை பாதுகாப்பா வச்சுக்கிட்டு கொண்டு போயிட்டு கொண்டு வந்துரு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு துவாவும் செய்கிறார். அந்த சஹாபி சொல்கிறார், இந்த துவாவை செஞ்ச பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை எனக்காக செய்த பிறகு நான் ஒரு நீர் குமிழிக்குள் இருப்பது போன்று உணர்ந்தேன். எனக்கு மட்டும் அவ்வளவு சூடா இருக்கு. எப்படி ஒரு சின்னதா ஒரு பலூனுக்குள்ள உள்ளுக்கு போயிட்டோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நான் ஒரு பலூனுக்குள்ள இருக்கிற மாதிரி உணர்ந்தேன். நான் எனக்கு மட்டும் சூடா இருந்துச்சு. நான் நடக்க நடக்க நடக்கிற இடங்கள் எல்லாம் சூடாவே இருக்குது. நான் தண்ணீர்லயே நடந்து போனேன், எனக்கு சூடாகவே இருந்தது, வெது வெதுப்பா இருந்துச்சு. நான் அப்படியே ஜாலியா புறப்பட்டு போனேன். எதிரிகளை போய் பார்த்தேன். முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து எதிரிகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு போக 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 காற்று பலமாக வீசி கொண்டிருக்கிறது. முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதியில காற்று அதிகமா இல்லை. போக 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 காற்று பலமாக வீசுது, புயல் காற்று அடிக்கிறது. ஆனா எனக்கு குளிரல, எனக்கு எதுவுமே செய்யல, நான் பாதுகாப்பா போனேன். அங்கு ஒரு ஆள் மூட்டை, நெருப்பு மூட்டை போட்டு குளிர் காய்ந்து கொண்டிருந்தான். அந்த புயல் காத்துலையும் அது யாருன்னு சொல்லி நல்லா உத்து பார்த்தேன். அப்ப அங்க இருந்து ஒரு ஓடி வந்த ஒரு ஆள், அபு சுஃபியான், இங்க இருக்காதீங்க, காத்து அதிகமாக அடித்து கொண்டே இருக்கிறது, நீ உங்களுக்கு கையில கிடைச்சதை எடுத்துக்கிட்டு நீங்க புறப்பட்டு போயிடுங்க என்று ஒரு மனிதர் சொன்னார். நான் அப்பதான் அந்த அபு சுஃபியான முதல்ல பாக்குறேன். இந்த சஹாபி சொல்றார், ஹுதைஃபா. நான் பார்த்தேன். உடனே என்னுடைய அம்பு கூட்டிலிருந்து வெள்ளை இறகு வைக்கப்பட்ட ஒரு அம்பை எடுத்து அந்த ஆள் எரிஞ்சு கொன்னுறணும்னு எடுத்தேன். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னாங்க? யா ஹுதைஃபா லா துஹத்திஸ்னி ஃபில் கௌமி ஷையா ஹத்தா தாத்தீனி. நீங்க அங்க போயிட்டு இங்க வருகிற வர எந்த குழப்பத்தையும் ஏற்படுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் பாட்டு அம்பை விட்டு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது பிரகாரம் நான் அவரை அம்பு எறிந்து கொல்ல விரும்பவில்லை. என்னுடைய அம்பு கூட்டில் என்னுடைய அம்பை நான் வைத்துக் கொண்டேன். பிறகு நான் அங்கே போனேன். போய் பார்த்தா அங்க கூடாரங்கள் எல்லாம் பிஞ்சி பறந்துகிட்டு இருக்குது. பெருசு பெருசா கல்லுகள் வந்து விழுந்து கொண்டிருக்குது. மக்கள் தங்களுடைய கைகளுக்கு கிடைச்சதை எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க.
இந்த காட்சியை நான் பார்த்தேன். பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சுத்தி பார்த்துட்டு அங்கிருந்து புறப்பட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்துல வந்தேன். அங்க வந்து பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பகுதியில காத்து இல்ல, ஒண்ணு இல்ல. ஆனா நம்ம பகுதிக்கு நான் வந்த பிறகு எனக்கு குளிர் ஆரம்பிச்சிருச்சு. அவங்க பகுதியில நான் இருந்த போது எனக்கு குளிர் இல்ல. நம்ம பகுதிக்கு வேலையை முடிச்சிட்டு வந்த பிறகு எனக்கு குளிர் ஆரம்பிச்சிருச்சு, கடுமையான குளிரா இருந்துச்சு. நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல போனாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருந்தாங்க. நான் கிணச்சி பார்த்தேன், ரசூலுல்லாஹ் தொழுகையை நிறுத்தல. முன்னால பின்னால் நடந்து பார்த்தேன், ரசூலுல்லாஹ் தொழுகையை நிறுத்தல. என்ன நம்ம வந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்த குளிர் தாங்க முடியாம எங்கேயாவது போய் சுருண்டலாம் உட்காரலாம்னு சொல்லி பார்த்து நான் தடுமாறிக்கிட்டு இருந்தேன். அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்க நின்றேன், இங்க நின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது கொண்டிருக்கும் பொழுதே கையை காட்டினாங்க, இங்க வான்னு சொல்லி கையை காட்டினாங்க. நான் பக்கத்துல போனேன். போன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்துல போய் நின்றுகிட்டேன். அப்புறம் உட்கார்ந்தேன். உட்கார்ந்த உடனே ரசூலுல்லாஹ்வுடைய சூடு எனக்கு கொஞ்சம் அனுசரணையாக இருந்துச்சு, பாதுகாப்பா இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய ஒரு போர்வை போத்திக்கிட்டு தான் தொழுதுகிட்டு இருந்தாங்க. அந்த போர்வையால் என்னையும் போர்த்தி கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் போத்துற போர்வையால என்னையும் போத்திக்கிட்டாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு போத்தி விடுவோம் இல்லையா, நம்ம தூக்கும் பொழுது, அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் எனக்கும் போத்தி விட்டாங்க. நான் அந்த போர்வையில் போர்த்தி கொண்டு ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து இருந்தேன். ரொம்ப நேரம் கழிச்சுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது முடித்தார்கள். நான் விபரத்தை சொன்னேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போயிட்டு வந்த தகவல்லாம் எனக்கு தெரியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லும் போது அந்த 20 பேர் ஒன்ன சந்திச்சாங்களே, அவங்க என்ன சொன்னாங்க? ஆமா யார சொல்ல மறந்துட்டேன். அப்பதான் அவங்க சொல்றாரு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபி சொல்றா, நான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு 20 வீரர்கள் குதிரையில வந்தாங்க, வெள்ளை ட்ரெஸ் உடுத்தி இருந்தாங்க. அதுல ஒருத்தர் சொன்னார் என்னிடத்துல, அசிம்பில் சாஹிபக்கு அன்னல்லாஹ தஆலா கஃபாவுல் கௌம், இந்த கூட்டத்தினரை என்ன செய்யணுங்கிறதுக்கு அல்லாஹ் போதுமானவன், ஒன்னும் கவலைப்பட வேணாம்னு சொல்லி, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம் என்று உன்னுடைய தூதரிடத்துல சொல்லு, நான் சொன்னதா போய் சொல்லு என்று அந்த 20 பேரில் ஒருவர் சொன்னார் என்று அந்த ஹுதைஃபத்து இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மீண்டும் நினைவுபடுத்தி சொல்றாங்க. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்க நடந்ததெல்லாம் எனக்கும் அறிவிக்கப்பட்டு விட்டது, வஹியாக வந்து விட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கடைசியில அன்னைக்கு காலையிலேயே அந்த யுத்தம் முடிஞ்சு போய் எல்லாம் புறப்பட்டு நாங்க எங்களுடைய வீடுகளுக்கு வந்து விட்டோம் என்பதாக இந்த ஹதீஸ் வந்து முடியும். ஹதீஸ்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த குளிர்காலம் எவ்வளவு கடுமையான குளிர்காலம். அந்த குளிர்காலத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கும் மற்ற எல்லாருக்குமே ஒரு மிக பெரும் ஒரு பாதுகாப்பாக அரணாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நான் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த குளிர்காலம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. 3 சந்தர்ப்பங்கள்ல உங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்கும், அந்தஸ்துகள் உயரும். இந்த குளிர்காலத்துல கஷ்டமா இருந்தாலும் நீங்க ஒழு செய்யுங்க, உங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்கும். குளிர்காலத்துல ஒழு செஞ்சுக்கிட்டு தொழுகுங்கிறது என்ன செய்யும்? ரொம்ப கஷ்டமா இருக்கும் பச்சை தண்ணியை தொடர்றதுனாவே. வெயில் காலத்துல தண்ணி கிடைக்காதான்னு தேடுவோம், குளிர் காலத்துல பக்கத்துல வராதுன்னு சொல்லுவோம் தண்ணியை. அப்படி மனிதனுடைய அமைப்பு அப்படிதான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குளிர்காலத்துல ஒழு செய்து கொண்டு நீங்கள் தொழுவுங்கள், அதுக்கு உங்களுக்கு நிறைய நன்மை கிடைக்கும். அதே போல பள்ளிவாசல்களுக்கு அதிகமான தூரத்தில் நடந்து செல்லுங்கள், ஒவ்வொரு எட்டுக்கும் உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அதே போல பள்ளிவாசல்ல போய் உட்கார்ந்து இருந்து அடுத்த நேர தொழுகையை எதிர்பார்த்து காத்திருங்கள். அசர்ல வந்து தொழுதுட்டு மக்ரிப் தொழுகையை காத்திருந்து நீங்க தொழுதுட்டு போகிறது நிறைய தரஜாக்களையும் நன்மைகளையும் தரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லீம்ல புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குளிர்காலம் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. எல்லாமே இறைவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்றுதான். இந்த குளிரும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்றுதான். கடுமையான குளிரின் காரணமாக ஏற்படக்கூடிய நரக தண்டனைகளிலிருந்தும் இந்த குளிர்காலத்தில் ஏற்படக்கூடிய நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் தஆலா நம்மை நம்முடைய குடும்பத்தினையும் பாதுகாத்து அருள்வானாக. ஆமீன். வாசுதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.